Hello friends, welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் ரோட்டுக்கடை சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, அது கூடவே உளுத்தம்பருப்பு, நாலு காஞ்ச மிளகாய், அது கூடவே பூண்டு, இது எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு தக்காளி வந்துட்டு நம்ம எடுத்து நல்லா கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்குவோம். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். தக்காளி நல்லா மேஷ் ஆகட்டும். நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட், கிறிஸ்டல் சால்ட் ஆட் பண்ணிக்குவோம். அது கூடவே பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மேஷ் ஆகிடுச்சு. நம்ம வறுத்த இது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு
ஃபைனாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான ரோட்டுக்கடை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது ஃபைனாக ஃபைனலாக நம்ம வந்துட்டு கடுகு தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான ரோட்டுக்கடை சட்னி ரெடி ஆயிடுச்சு.